Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காப்பர், பிராஸ் இந்த மாதிரியான மெட்டல்ஸ்ல சாமி விக்கிரகங்கள், சிற்பங்கள், ஹோம் டெக்கார் எல்லாம் வித்துட்டு இருக்க மகிழ் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல தான் இருக்கோம். அம்பத்தூர்ல ஆரம்பிச்ச ஒரு கடையை இன்னைக்கு E C R-ல செகண்ட் பிரான்ச்சா ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம E C R Kottivakkam பிரான்ச்சுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கடையில என்ன மாதிரியான பொருட்கள் எல்லாம் இருக்குது, இந்த கடையோட ஐடியா இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத அந்த கடையோட உரிமையாளர் கணபதி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள்?
ஆக்சுவலாக உங்களோட கடையே ரொம்ப டிவைனாக இருக்கு. இங்கே வந்ததுமே ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஸோ எத்தனையோ பிஸ்னஸ் இருக்கப்போ உங்களுக்கு வந்து இந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸ் மேலே வந்து எதனால ஒரு ஆர்வம் வந்தது, இப்படிப்பட்ட ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு உங்களுக்கு எது வந்து தோண வச்சது சார்?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே கலைகள் மேலேயும் கலாச்சாரம் மேலேயும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ நான் படித்தது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே இது மேலே ஒரு பேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இது சார்ந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணணும் போது நான் ஒர்க் பண்ணும்போது பேரலாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். பண்ணிவிட்டு ஒரு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் லெவல் போகணுன்றக்காக ஒரு ஸ்டோர் போடணும்னு சொல்லிட்டு ஸ்டோர் ஆரம்பித்து அதுக்கப்புறமா இப்போ செகண்ட் ஸ்டோரில் வந்து நிற்கிறோம் நம்ம.
இந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸ் தொழிலில் வந்து நீங்கள் எப்போ தொடங்குனீங்க?
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அம்பத்தூரில் ஓட்டி பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஸ்டோராக நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அங்கே பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு ப்ராடக்டாக வச்சுருந்தோம். கா சிலைகள் மட்டும் இல்லாமல் உட்டன் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், கிறிஸ்டல்ஸு, அதுக்கப்புறமா காப்பர் ஐட்டம்ஸ் அண்ட் டெரக்கோட்டாலேயே பிராஸ், இது மாதிரி ம மல்டிப்புளாக வச்சுருந்தோம். அண்ட் போக போக இல்லை இதுவே வந்து போதுமானதாக இருக்கணும்னு சொல்லிட்டு பிராஸில் நம்ம ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டு பிராஸே வந்து ஃபுல்லாகவே கொண்டு வந்துட்டோம். ஸோ அம்பத்தூரில் ஒரு ஃபோர் இயர்ஸ் கழிச்சு ஸோ இன்னொரு ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கணுன்றக்காக பார்க்கும்போது ஈசிஆர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கன்வீனியன்ட்டாகவும் ஒரு நல்ல இடமா எனக்கு தெரிஞ்சது. ஸோ ஈசிஆர் கொட்டிவாக்கம் மெயின் ரோட்லேயே வந்து செகண்ட் பிரான்ச்சை வந்து லாஸ்ட் இயர் நவம்பரில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே சார். சிலைகள் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தது. இதோட ஃபினிஷ் எல்லாமே ரொம்ப அருமையா கொடுத்திருந்தது.
நன்றி.
நீங்க சிலையெல்லாம் ஓனா நீங்களே தயாரிக்கிறீங்களா, இல்லைன்னா வேற யாராவது தயாரிக்கிறத வாங்கி விற்கிறீங்களா சார்?
இல்லை, நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் சிலைகள் பண்ண பண்ணலை.
செய்கிறவங்க கிட்ட இருந்து நேரடியாக போயிட்டு ஒவ்வொரு குவாலிட்டியும் வந்து செக் பண்ணிவிட்டு எந்தெந்தெல்லாம் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குன்றதை மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்து சந்தைப்படுத்துகிறோம்.
எங்கிருந்து சிலைகள் வந்து வாங்கிட்டு வரீங்க?
நம்ம வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நார்த் இந்தியா இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், குஜராத் இருக்கட்டும், வெஸ்ட் பெங்கால், கர்நாடகா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, ஸோ எல்லா இடத்துலையுமே எங்கெங்கே எந்தெந்த விஷயங்கள் ஸ்பெஷலைஸ்டாக இருக்கோ அங்கேருந்து நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம சிலைகளை பொறுத்த வரைக்கும் மிஷின்லேயே கம்ப்ளீட்டாக பண்ணி எடுத்துகிட்டு வர முடியாது. எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் மட்டும்தான் பண்ண முடியும். ஹேண்ட் ஒர்க் இல்லாமல் இந்த சிலைகள் வந்து வெளியில் வர முடியாது. ஒன்று ஒன்றுக்குமே ஒரு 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 சிலை பண்ணுறதுக்குமே ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் ஒரு சிலை க செதுக்கிற ஒர்க்கு மட்டுமே டைம் எடுக்கும். என்னென்னா மோல்டு அந்த ஷேப்பு மட்டுமே வந்து ஒரு மோல்டு யூஸ் பண்ணி நம்ம ஷேப்பு கொண்டு வந்துடலாம் கேஸ்டிங் மெத்தடில். அண்ட் அதை முடிச்சுட்டு கேஸ்டிங் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதுக்கு வெல்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஃபினிஷிங் கிரைண்டிங் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு அண்ட் அந்த ஒர்க் அந்த கார்விங் ஒர்க் எல்லாமே வந்து ஹேண்டில் மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர மிஷினில் போட்ட உடனே வெளியில் வர இது பண்ணவே முடியாது. ஸோ ஆர்டிசன்ஸ் இதில் ஒர்க் பண்ணவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போக போக எவ்வளோ தெளிவாக வரும், எவ்வளோ இதுவாக வரும்ன்றதே தெரியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கு.
இப்போ இங்கேயே பார்க்கும்போது நிறைய வெரைட்டி வெரைட்டியான மெட்டல், அதாவது ஒரு சிலைகள் வந்து ஒரு கலர்ல இருக்கு, இன்னொரு சிலைகள் வந்து வேற ஒரு கலர்ல இருக்குல்ல.
ஆமாம்.
ஸோ என்ன மாதிரியான உலோகங்கள்லாம் யூஸ் பண்றீங்க உங்களோட சிலைகள்ல?
ஸோ நம்மளது மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிராஸ்ன்றது ஒன்றும் இல்லை, அலாய் தான் அது. பிராஸ்ன்றது காப்பர் ப்ளஸ் ஜிங்க் சேர்ந்தால் தான் பிராஸ்ன்ற ஒரு மெட்டலே வரும் தவிர பிராஸ்ன்றது தனி மெட்டல் கிடையாது. ஸோ என்னன்னா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பிராஸில் இந்த இந்த காம்பினேஷனில் செய்யக்கூடிய சிலைகள் தான். அண்ட் ஃபினிஷ் நிறைய பேர் வந்து வித்தியாசமாக எதிர்பார்ப்பாங்க. பெரும்பாலும் வெறும் எல்லோ கலராகவே நிறைய பேர் எதிர்பார்ப்பா இருப்பாங்க. அண்ட் பிளாக்கிஷாக எதிர்பார்க்குறவங்க இருப்பாங்க. எல்லோ ப்ளஸ் ஆன்டிக் ஃபினிஷில் எதிர்பார்க்குறவங்க இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு சப்ளையர்கிட்டையுமே நம்ம ஒரு ஒரு காம்பினேஷன்லையும் எடுப்போம். ஸோ மேஜராக பார்த்தீங்கன்னா எல்லோ வித் பிளாக் ஆன்டிக் ஃபினிஷில் தான் நம்ம எடுத்திருப்போம். இங்கே சென்னையுடைய மக்கள் வந்து, நம்ம தமிழ்நாடு மக்கள் வந்து அதிகமாக விருப்பப்படுறது கொஞ்சம் பிரைட்டாக இருக்கணும், ப்ளஸ் அந்த கார்விங் ஒர்க் வந்து கொஞ்சம் கிளியராக தெரியணுன்றதுக்காக நம்ம அந்த பிளாக் டச்சப் பண்ணியிருப்போம். அண்ட் அதை சார்ந்து சில பேர் வந்து கொஞ்சம் பிளாக்கிஷ் ஃபினிஷாக வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காக அந்த அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியுமே நம்மக்கிட்ட இருக்குது.
உங்க கடையில வந்து எந்த மாதிரியான சிலைகள்லாம் இருக்கு, எந்த சைஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எந்த சைஸ் வரைக்கும் இருக்கு? ஏன்னா நான் வரும்போது பார்த்தேன், வாசலுக்கு நேராவே ஒரு பெரிய பெருமாள் சிலை ஒண்ணு இருந்தது.
ஆமாம்,
அப்புறம் இன்னொரு ரொம்ப சின்னதாவும் ஒரு சிலை வச்சிருந்தீங்க. ஸோ எந்த மாதிரியான சிலைகள்லாம் இருக்கு?
நம்மக்கிட்ட வந்து காப்பர் பிராஸில் இருக்குது. ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச்சில் இருந்து ஆறு அடி வரைக்குமே இப்போ நம்மக்கிட்ட ஸ்டோரில் இருக்குது. ஸோ ஒன் இன்ச்சில் இருந்து சிக்ஸ் இன்ச்சஸ், ஒரு அடி, ரெண்டு அடி, நாலு அடி, ஆறு அடி வரைக்குமே இருக்குது. நீங்கள் சொன்ன பெருமாள் வந்து ஆறு அடி பெருமாள் என்ட்ரன்ஸில் வச்சுருக்கிறோம். ஸோ கஸ்டமர் கேட்குற மாதிரியும் சில டைமில் கஸ்டமைஸும் பண்ணி தரலாம். பட் ஆல்ரெடி நம்மக்கிட்ட அவங்களுக்கு தேவையான சைஸஸ்லேயும் மாடல்ஸையும் நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது.
ஸோ சிலைகள் எல்லாம் பார்க்கலாமா?
கண்டிப்பாக என்னென்ன சைஸஸில் இருக்குன்னு நான் காட்டுறேன் வாங்க.
சிலைகள் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. இதுல இந்த மயில் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு சார். உங்க கடையில இருக்க மற்ற சிலையெல்லாம் விட ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு.
ஆமாம்
அண்ட் இதோட டீடைலிங் ஒர்க்குமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதை பத்தின டீடைல்ஸ், இது எவ்வளவு பிரைஸ் வரும்?
சார், இந்த மயில் வந்து ரெகுலர் பிராஸில் தான் செஞ்சுருக்கு. பிராஸில் மோல்ட் பண்ணி எடுத்துட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். நார்மலாக இருக்கும்போது எல்லோயிஷாக பிராஸோடைய கலர் ஆக்சுவல் கலர் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கணுக்காக ஸ்டோன் ஒர்க், இந்த மாதிரி கலர் கலராக இருக்கிற ஸ்டோன் ஒர்க்கில் ஸோ இந்த மாதிரி மெட்டல் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் ஆட் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அட்ராக்ஷன் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ நீங்கள் இத்தனை சிலைகள் இருக்கும்போது இந்த ஒரு சிலைகளை பர்டிகுலராக எடுத்தது காரணம் ஸோ அந்த ஒரு அட்ராக்ஷனுக்காக தான் இதை எடுத்துருக்கிறது.
ஸோ இது ஷோ பீஸ் இல்லையா? இது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டா வேற எந்த மாதிரியா இருந்தாலும் நீங்க பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாம், இது டிபெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தருவோம்.
ஓகே ஓகே
இல்லாததை வந்து இது பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லிடுவோம்.
ஓகே சார், சிலைகள் எல்லாமே ரொம்ப ஹெவியா இருக்கு.
ஆமாம்
அண்ட் இதோட ப்ரைஸ் என்ன சார்? ஏன்னா இது வரைக்கும் நிறைய விநாயகரோட சிலைகள் பார்த்துருப்போம், ஆனா இது ரொம்பவே வித்தியாசமா இருக்கு, ரொம்ப ஹெவியா கூட இருக்குது. இது என்ன ப்ரைஸ்ல வரும் சார்?
ஆமாம். ஸோ இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டீன் தௌசண்ட் வரும்.
ஓகே,
ஸோ இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆர்ட் பீஸே ஆர்ட் ஆர்ட் ஒர்க்காக ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம மயில் சொன்ன மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுக்காக பண்ணுறது. அண்ட் இந்த ஷேப்புமே வந்து ரெகுலர் விநாயகர் உடம்பு இல்லாமல் ஒரு வித்தியாசமாக இருக்கணுக்காக ஒரு ஷோ பீஸாக, டெக்கர் பீஸாக, ஒரு ரெசார்ட் ஏரியாலையும் இல்லை ஏதாவது ஒரு ஹோட்டல்ஸ் ரிசப்ஷன்ஸில் அந்த மாதிரி வந்து வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இங்க சாமி சிலைகள் மட்டும் இல்லாம ஷோ பீஸ், டெகார் பீசஸ் எல்லாம் கூட நிறைய இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த ஜீசஸ் கிரைஸ்டோட சிலை ஒன்று பார்த்தேன். இதோட ஒர்க் எல்லாமே ரொம்ப மைன்யூட்டா நிறைய டீட்டெயிலிங்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்களே சார். இதோட டீட்டெயில்ஸ் அண்ட் இது எவ்வளோ ப்ரைஸ் வரும் சார்?
ஆமாம். இங்கே நம்மகிட்ட ஹிந்து கடவுள்கள் மட்டும் இல்லாமல் கிறிஸ்டியன்ஸில் கொஞ்சம் லிமிட்டடாக நம்ம வச்சுருப்போம். ஏன்னா அவ்வளோதான் இருக்குது மார்க்கெட்டில். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஜீசஸோடைய ஒர்க்கே வந்து ரொம்ப டீட்டெயிலாக அழகாக வந்து பண்ணியிருப்பாங்க. இவரோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு three K G three point five K G இருக்கும். அதான் உங்களுக்கு நல்லா ஹெவியாகவே இருக்கும்.
உங்க கடையோட பெஸ்ட் செல்லர் இது, அதாவது என் கடைக்கு வந்தா இந்த சிலை தான் வந்து என்னோட மாஸ்டர் பீஸ் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு சிலை இருக்கா?
ஓகே, அதிகமாக மக்கள் நம்ம கடையில் வந்து வாங்குறதும் சரி, ஆன்லைனில் வாங்குறதும் முருகர் சிலை நிறைய பேர் வாங்குவாங்க. அது இல்லாமல் பெருமாள் சிலை, கிருஷ்ணர் சிலை, விநாயகர் சிலை வந்து கஸ்டமர்ஸ் அதிகமாக வாங்குவாங்க. இதை தாண்டி விளக்கு வகைகள் கொஞ்சம் நிறைய இருக்குது, அதுவுமே வந்து கஸ்டமர்ஸ் வாங்குவாங்க. இதையும் தாண்டி கருங்காலி பொருட்கள் வந்து ரீசெண்டாக ஒன் இயராக வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதில் மகிழ் ஹேண்டிகிராஃப்டில் கொஞ்சம் ட்ரஸ்டடாக ஒரு குவாலிட்டியாக இருக்குன்றத நம்பி நிறைய பேர் வந்து நம்ம கருங்காலி பொருட்கள் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுலேயே வந்து மாலை வெரைட்டிஸ் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. அண்ட் மாலை வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குன்றதையும் நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம எதனால் ஒரிஜினல் நம்ம கிட்ட இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
கருங்காலியில் அதிகமாக சேல் ஆகக்கூடியது மாலைகள் இதுதான் சேல் அதிகமாகிறது. ஸோ காரணம் என்னென்னா, ரீசெண்ட் டேஸாக செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் வந்து மீடியாவில் காட்டுனால நிறைய பேர் மாலை மேலே கிரேஸ் ஆகிட்டு வாங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதில் மாலையில் நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மலாக நூலில் கோத்த மாதிரியும் இருக்குது. ஸோ இதில் வந்து நூற்றி எட்டு மணிகள். இந்த பர்டிகுலர் மாலை வந்து twelve mm size. So thick அந்த உருட்டு அளவு வந்து இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும் இது.
இதோட பிரைஸ் ரேஞ்ச் என்ன இருக்கும்? ஓகே.
ஸோ இந்த இது அண்ட் அதுலேயே வந்து ஐம்பொன்னில் போட்ட மாதிரியும் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம் எயிட் எம்எம்ல ஐம்பொன் மெட்டலில் வந்து கேப்பிங்கோட வரும். அண்ட் காப்பர், இது பார்த்தீங்கன்னா காப்பரில் இருக்கும். அண்ட் அந்த காப்பர்லேயே கேப்பிங் வச்ச மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கேப் வச்ச மாதிரி வரும். அண்ட் சில்வர்லேயுமே இருக்குது. சில்வர் இது வந்து ஒரிஜினல் சில்வர்.
சில்வர்.
இதில் கேப் வச்சும் கேப் இல்லாத மாதிரியும் இருக்குது. ஸோ லோகேஷ் கனகராஜெல்லாம் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப் இல்லாமல் போட்டிருப்பாங்க. அண்ட் அதேமாதிரி யோகி பாபு கூட இந்த மாதிரி தான் போட்டிருப்பாரு.
ஓகே.
அண்ட் சிவகார்த்திகேயனும் இந்த மாதிரி போட்டிருப்பாரு. தனுஷ் மட்டும் இந்த மாதிரி கேப்பிங் வச்ச மாதிரி போட்டிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி என்ன மாதிரி அவங்க கஸ்டமர்ஸ் கேட்குறாங்களோ அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கோம். இதில் அதிகமாக விற்பனை ஆனது பார்த்தீங்கன்னா சில்வரில் இருக்கிறத நிறைய பேர் கேட்டு வாங்கியிருந்தாங்க. ஏன்னா அவங்க போட்டிருந்தாங்கன்றதுக்காக பர்டிகுலராக கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி வாங்கியிருந்தாங்க. ஸோ அதில் கருங்காலி இல்லாமல் செங்கருங்காலின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய உட்டே வந்து ஒரு மாதிரி ரெட் ரெட்டிஷ் ப்ரௌனாக இருக்கும். ஸோ இது வந்து செங்கருங்காலின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து சில பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ கருப்பு யூஸ் பண்ணாதவங்க செங்கருங்காலியே யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ செலிபிரிட்டிஸ் பத்தி நீங்க வந்து பேசுனீங்க. உங்களோட கடைக்கு வந்து Sneha ma'am and Prasanna sir வந்து உங்களோட செலிபிரிட்டி கஸ்டமர் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அவங்க இல்லாம வேற எந்த செலிபிரிட்டி கஸ்டமர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்காங்க?
ம் கஸ்டமர்ஸ் அவங்க டைரெக்டாக என்கிட்ட வாங்கல, அவங்க டீம், அவங்க அசிஸ்டண்ட்டோ இல்லை அவங்க டீம் மூலியமாக நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க. அது ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாமான்னு தெரில. ரஜினி சார் டீம்லேருந்து வந்திருக்காங்க, Nelson டீம்லேருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க.
Okay.
அதேமாதிரி நிறைய மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏஸ் அவங்க டீம்லேருந்து வந்து வரேன்னு சொல்லி நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ டைரெக்டாக செலிப்ரிட்டிஸாக நம்ம ஸ்டோருக்கு யூஸ்வலாக வர மாட்டாங்க.
Sir.
அதில் அவங்க டீம்லேருந்து வந்து வாங்கியிருக்காங்க.
So Sneha ma'am, Prasanna sir வந்து உங்களோட கடையில ரொம்ப விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போன அந்த ஒரு பர்டிகுலர் பொருள்?
சிலைகள் வாங்கியிருந்தாங்க.
ஓகே.
விநாயகர், லக்ஷ்மி, வினா சரஸ்வதி அப்படியே சிலைகள் மூணு வாங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற பூஜை ஐட்டம்ஸும் வாங்கியிருந்தாங்க.
இப்போ கருங்காலியில வந்து மாலைகள் இருக்கு. இதை தாண்டி வேற என்ன சார் இருக்கு? இதெல்லாம் கூட கருங்காலியில செஞ்சதா?
ஆமாம், கருங்காலி வேல் அது.
ஓ.
ஸோ ட்ரெண்டிங் ஆனதுனால கருங்காலி மாலைகள் வந்து அதிகமாக சேல் ஆகிட்டு இருந்து இன்ன வரைக்குமே மாலைகள் அதிகமாக போகுது. இதை தாண்டி கருங்காலியில் கையில் போடுற மாதிரி பிரேஸ்லெட்டாகவும் இருக்கும், வேல், சூலம், ஸ்டிக்கு மாதிரியும் இருக்குது. அண்ட் சிலைகளுமே இருக்குது. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுடைய சிலை வந்து கருங்காலி மரத்துலேயே வந்து செஞ்சுருக்காங்க. ஒரு நைன் இன்ச்சஸ் உயரம் இருப்பாங்க இவங்க. ஸோ பின்புறம்ல வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த வுட்டில் கார்விங் பண்ணுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி முருகர், விநாயகர், கருடாழ்வார், ஸோ அந்த மாதிரி யானைகள், சிவன், லிங்கம், நந்தி, இந்த மாதிரி எல்லாருமே வந்து சிலை வடிவத்துலேயும் நம்மக்கிட்ட இருக்குது. கையில் போகிற பிரேஸ்லெட்டாகவுமே இருக்குது. ஸோ எந்த மாதிரி கஸ்டமர்ஸ் கேட்குறாங்களோ அந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுலேயே எந்திரங்களும் இருக்குது. வராகி எந்திரம், குபேர எந்திரம், வாஸ்து எந்திரம், அந்த மாதிரி எந்திரங்களும் நம்மக்கிட்ட கருங்காலிலே இருக்குது.
இந்த கருங்காலி வராகி அம்மனோட விலை என்ன சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வரும்.
ஓகே. இந்த வேல், திரிசூலம் இதெல்லாம்?
Five hundred five hundred இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே பேஸ் இருக்கிறனால கார் டேஷ்போர்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டில் பூஜை ரூம்லேயுமே வந்து வச்சுக்கலாம்.
இப்போ நீங்க கேட்கும் போது சொன்னீங்க மகிழ் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல வந்து கருங்காலி அப்படின்றது எல்லாரும் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க, நாங்க ட்ரஸ்ட் வர்த்தியா அதை வந்து கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த ட்ரஸ்ட்டை வந்து மக்களுக்கு இடையில எப்படி கிரியேட் பண்ணீங்க? அண்ட் நாங்க விற்கிறது வந்து ஒரிஜினலான கருங்காலி அப்படின்றது வந்து எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க?
ஓகே, இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ செல்லர்ஸ் வந்து கிரியேட் ஆகிட்டாங்க, டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால. பட் நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒரு ஃபைவ் இயர்ஸாக அது வந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸாக வந்து ஒரிஜினல் கருங்காலி என்ன, எப்படி டூப்ளிகேட்டுன்றது சொல்லியிருந்தோம். அண்ட் கருங்காலியில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். அண்ட் ரீசெண்ட் டேஸாக எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, வுட்டு ரா வுட் எப்படி இருக்கும், எதுலேருந்து கருங்காலி செய்கிறாங்கன்றதையும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அதில் இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் கருங்காலி மரம், மரத்துடைய ஒரு கட்டை இது. ஸோ யூஸ்வலாக மரத்தை வந்து இந்த மாதிரி ஒரு சிப் மாதிரி ஒரு கட் பண்ணிவிட்டு, ஸோ அதில் இருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி மணி மணியாக கட் பண்ணுவாங்க. ஸோ கட் பண்ணி எடு எடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹாஃப் எடுக்காமல் இருக்கனால இன்னும் இங்கே அந்த மணிகள் இருக்குது. ஸோ இங்கே இடத்துல வந்து மணி ஆல்ரெடி எடுத்ததுனால இங்கே ஹோலாக இருக்குது. ஸோ சுற்றிலும் ரெகுலர் வுட்டோடைய நார்மல் கலர் இருக்கும், இங்கே மட்டுமே ஃபுல் பிளாக் இருக்கும். ஸோ இதுலேயுமே சில பேர் கேட்கலாம், இந்த இடம் மட்டும் நீங்கள் பெயிண்ட் அடித்து வச்சிருக்கலாம்னு சொல்லுவாங்க. நான் அவங்களுக்காகவே இந்த வுட்டை வந்து நார்மலாக கட் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ எவ்வளோ தான் நம்ம சீவனாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா கட் பண்ணாலுமே ஃபுல் பிளாக்காக தான் வரும்.
உள்ள கருப்பா தான் இருக்கு. ஓகே.
ஸோ இது எந்த இடத்துல நம்ம கட் பண்ணாலும் சரி அந்த இடம் வந்து ஃபுல்லாக பிளாக், அந்த கருங்காலி கலருடைய அந்த கலர் மட்டும் தான் வருமே தவிர வேற ஒரு கலர் வராது. யூஸ்வலாக கலர் பெயிண்ட் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு சாயம் போட்டு கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி பீல் பண்ணும்போது உள்ளே இருக்கிற கலர் வந்து தெரிஞ்சிடும். ஸோ இதில் நீங்கள் ஃபுல்லாக எவ்வளோ தான் உடைச்சாலுமே இந்த கலர் மட்டுமே தான் வருமே தவிர மற்ற கலர் வராது. ஸோ இது மட்டும் இல்லாமல் மேனுஃபேக்சரிங் வீடியோ, அது ஃபேக்ட்ரி எப்படி இருக்குது, வுட் எப்படி இருக்குது, அது கட்டிங்லேருந்து எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணதுனால கஸ்டமர் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வந்து நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இதோடைய மணி, ஒரு கருங்காலி மாலையில் இருக்கிற ஒரு மணியும் நான் உடச்சி காட்டுறேன், அதுக்குள்ளே எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து ஒரு மாலையுடைய ஒரு மணி. இது வந்து ஒரு எயிட் எம்எம் மாலையுடைய பீடு இது. ஸோ இதை வந்து நான் உடச்சி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டிங் பிளேயர் வச்சு, ஸோ இது உள்ளே வந்து உள்ளே இருந்து எல்லா ஏரியாவும் வந்து அதே கலர் தான் இருக்குமே தவிர வேறு எந்த கலருமே இருக்காது.
ம், கருப்பாவே இருக்கு.
ஸோ கஸ்டமர் இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணலாம், நிறைய கன்ஃபியூஸ் ஆகாமல் மேலே லைட்டாக ஏதோ ஒரு பீடை வந்து சீவி பார்த்து உள்ளே என்ன கலர் இருக்குன்றதை பார்த்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ஒரிஜினலாக இல்லையான்னு சொல்லிட்டு.
சார், இது கிறிஸ்டல்லே செஞ்ச மரமா சார்? இது என்ன டெக்கார் பீஸா?
ஆமாம், இது வந்து க்ரீன் ஜேடுன்ற ஸ்டோன்லேருந்து செஞ்சுருக்கிற மரம். கற்பக விருட்ச மரம் மாதிரி வீட்டில் வச்சுக்கலாம், குட் லக் நல்லா தரும். யூஸ்வலாக இந்த ஸ்டோனுடைய பெனிஃபிட் என்னென்னா மணி அட்ராக்ஷன் நல்லா பண்ணும். ஸோ கேஷ் ஃப்ளோ வீட்டில் நல்லா இருக்கணும், ஒரு பண பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா இந்த இந்த ஸ்டோனில் பிரேஸ்லெட்டாகவும் கையில் போட்டுக்கலாம், இல்லை அந்த ஒரு ஸ்டோன் நம்ம கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த ஸ்டோன்லேருந்து செஞ்சிருக்கிற அந்த மரம் வீட்டில் வைக்கும் போதே ஒரு நல்ல ஒரு வைப்பும் இருக்கும். இந்த வெல்த் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும்.
இது எவ்வளோ ப்ரைஸ் வரும் சார்?
இது எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அண்ட் அதில் வேறு வேறு ஸ்டோன்ஸ்லையுமே இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா செவன் சக்ராஸ்ன்ற மரம்னு சொல்லுவோம். செவன் டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிற மரம். ஒரு ஷோ பீஸ், டெக்கர் பீஸாகவுமே வீட்டில் வச்சுக்கலாம். அண்ட் ப்ளஸ் வாஸ்துக்காகவும் வச்சுப்பாங்க. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதிரி இது ஒரு ஸ்டோன். இது வந்து சிட்ரின்னு சொல்லுவாங்க. Citrine, pyrite, green jade, green aventurine, இது எல்லாமே மணி அட்ராக்ஷனுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ பணம் பிரச்சனைகள், கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்கணும், பிஸ்னஸ் நல்லா க்ரோத் இருக்கணுக்கு இந்த ஸ்டோனையும் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம்.
சார் இதெல்லாம் என்னது சார்? இது டெக்கார் பவுல்ஸா?
ஸோ இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா meditation bowl, singing bowl, Tibet bowl, Om bowl, இந்த மாதிரி நிறைய பேரில் வந்து இந்த பவுல் வந்து அழைக்கப்படுறது. ஸோ இதோடைய ஆரிஜின் வந்து டிபெட்டன்ற ஒரு நம்பிக்கைனால அது வந்து டிபெட் பவுல்னு சொல்லுவாங்க.
Tibet bowls.
ஸோ இது ஹீலிங்காக நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் மெடிடேஷன் டைம்லேயும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயே நம்மக்கிட்ட வந்து இது வந்து handmade, sorry machine made and handmade, இந்த ரெண்டு டைப்பில் நம்மகிட்ட இருக்குது.
Machine made.
யூஸ்வலாக இது வந்து இந்த மாதிரி ஹிட் பண்ணும்போது ஒரு சவுண்டு வரும். அண்ட் அப்படியே இதை ரோல் பண்ணிங்கன்னா
வேற சவுண்டு.
அந்த சவுண்ட் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அது வந்து ஓம்னு சொல்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ மெடிடேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மென்டர் வந்து கூட வந்து இது பண்ணும்போது அவங்க அந்த மெடிடேஷன் என்டெப்த்தாக போயிட்டே இருப்பாங்க. அது அதுக்காக யூஸ் பண்ணுறதும், ஒரு டீப் மெடிடேஷனில் இருக்கிறவங்களுக்கு அந்த மெ அந்த லெவல்லேருந்து வெளியில் கொண்டு வரும்போதும் இது பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக காமனாக இருக்கும், காமாக இருக்கும். அண்ட் வீட்டில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் நம்மளுக்கு கிடைக்கும். இது நம்ம டெய்லி நம்ம யூஸ் பண்ணும்போது வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியும் இது வந்து கிளியர் பண்ணிவிடும். இது வந்து ஹேண்ட்மேட், சாரி மெஷின் மேட், அதுலேயே வந்து சிங் இது வந்து ஹேண்ட்மேட். ஸோ இதோடைய வைப் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்,
கோவில் மணி சவுண்டு மாதிரி.
அந்த மாதிரி இருக்கும். இதில் நம்மக்கிட்ட வெவ்வேறு சைஸஸில் இருக்குது. ஸோ அடுத்த சைஸு போகும்போது இது வந்து பிரான்ஸில் செய்வாங்க, வெண்கலம்னு சொல்கிறவங்க அந்த வெண்கலத்துலேருந்து செய்கிறது.
இதெல்லாமே வந்து பிராஸ் மெட்டல் தான், பிரான்ஸ்.
இந்த இந்த வைப் வந்து ரொம்ப நேரமாக வரும், கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வரையும் கூட வரும். ஸோ இன்ன வரைக்குமே அந்த வைப் அப்படியே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு மைண்டுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு எனர்ஜி வந்து க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ஸோ இனிஷியலாக இந்த கடையோட செட்டப் அண்ட் இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க சார்? எவ்வளோ தேவைப்பட்டது உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஹேண்டிகிராஃப்ட் ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு?
இனிஷியலாக நான் பிஸ்னஸ்ன்னு ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு தேவைப்பட்ட அமௌண்ட் வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் தேவைப்பட்டுச்சு இனிஷியலாக. பட் இன்னைக்கு இந்த ஸ்டோரோடைய இன்வெஸ்ட்மெண்ட் லெவலே வேறு. அப்போ இனிஷியலாக நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிஸ்னஸுக்கு பேசிக்காக வேணும்னு நினைக்கிறவங்க, பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் இருந்ததுன்னா போதும், பண்ணிடலாம். ஸோ அது வந்து நம்ம நான் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஸ்டோராக ஸ்டார்ட் பண்ணல, ஒர்க் பண்ணும்போது பேரலாக பண்ணிட்டு இருந்தேன். ஃபேஸ்புக் மார்க்கெட்டிங்கும் இன்ஸ்டாகிராம் மார்க்கெட்டிங்குமே யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெப்சைட் ஆல்ரெடி நம்ம வச்சுருந்தோம். வெப்சைட் இன்ஸ்டா மார்ட்லலாம் நம்ம போஸ்ட் போட்டு அக்கௌண்ட் வச்சு அதில் நம்ம போஸ்ட் போட்டு ஆர்டர்ஸ் எடுத்து நம்ம பண்ணிட்டு இருந்ததுக்கப்புறமா ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறமா வேலையை விட்டுட்டு ஃபுல் டைமாக பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்புன்னு வந்து அம்பத்தூரில் ஸ்டார்ட் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டென் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம். Physical store Ambattur store start பண்ணும்போது டென் லேக் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அது போக போக அந்த அப்படியே அதே ரொட்டேஷன் பண்ணிட்டு உள்ளே வச்சுருந்தனால அண்ட் அந்த அமௌண்ட்டை வந்து இந்த நியூ ஸ்டோருக்கு போடும்போது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் இங்கே ஆரம்பிக்கும் போது ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் லேக்ஸ் ஆச்சு.
ஓகே சார். ஸோ இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களோட மந்த்லி டர்ன் ஓவர் இதுலேருந்து எவ்வளோ இருக்குது sir so far?
Monthly turn over ரஃப்லி fifteen to twenty lakhs நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இப்போதைக்கு.
Okay sir. So உங்களோட மோட் ஆஃப் டெலிவரி எப்படி இருக்குது? எங்கேருந்தெல்லாம் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க? ஆன்லைனில் வாங்குறாங்களா, இல்லைன்னா அதிகபட்சமாக இன்ஸ்டோரில் தான் வந்து வாங்குறாங்களா கஸ்டமர்ஸ்?
நம்மக்கிட்ட ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்கும். இன்ஸ்டோரில் வந்து வாங்குறவங்களும் சரி, ரெண்டு பிரான்ச்லையுமே ஈக்குவலாக வருவாங்க. அண்ட் ஆன்லைன் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து டைரெக்டாக வந்து வாங்க முடியாதவங்க நம்ம பேன் இண்டியா சர்வ் பண்ணுறோம். ஸோ இந்தியா ஃபுல்லாக இருந்து நம்ம இன்ஸ்டா பேஜ் மூலியமாகவும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ், யூடியூப் மார்க்கெட்டிங் மூலியமாக அவங்களுக்கு ரீச் ஆகுது. அதை பார்த்துட்டு இந்தியா ஃபுல்லாக இருந்தும் அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்துமே நம்மளை காண்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வெப்சைட்டை நம்ம கொடுத்துருவோம். வெப்சைட்டில் அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா ஃபோன் மூலியமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு பக்காவாக பேக் பண்ணி டெலிவரியுமே கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் கஸ்டமர்ஸ் அதர் கண்ட்ரீஸ்லேருந்து காண்டாக்ட் பண்ணுறவங்களுக்குமே வந்து வீடியோ கால் அரேஞ்ச் பண்ணுறோம். ஸோ வீடியோ கால் மூலிமா அவங்களுக்கு என்ன சைஸ் வேணும், என்ன ஐடல் வேணும், அந்த சிலையில் ஏதாவது அழுத்த திருத்தங்கள் ஏதாவது இருக்கா, இல்லை வேறு சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸோ அவங்க சூஸ் பண்ணி கேட்குறவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் கொரியர் டைப் வச்சுருக்கோம். அவங்க மூலிமா இன்டர்நேஷ்னலுமே நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இப்போ வந்து கலை சார்ந்து புதுசாக வந்து தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்கல்ல சார், அவங்க வந்து எந்த மாதிரியான ஒரு ஸ்டார்டிங் பண்ணணும்?
ஆமாம், கலை சார்ந்த விஷயங்கள், ஹோம் டெக்கர் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வேரியண்ட்டில் இருக்குது. அதாவது டெரக்கோட்டாவில் இருக்குது, இரு அயனில் இருக்குது, பிராஸ் இருக்குது, காப்பரில் இருக்குது. ஸோ அவங்க வந்து எதில் பிடிச்சிருக்கு, அவங்க எதை ஹேண்டில் பண்ண முடியும், அவங்களுடைய budget என்ன, எவ்வளோ நாளுக்கு அதை கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியும், இதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும் எந்த ஜேர்னலில் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஏதோ ஒன்று ஸ்டிக் பண்ணி அவங்க போகலாம். அண்டு காப்பரில் இல்லை பிராஸில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம கிட்ட கேட்டாங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச அட்வைஸாக நம்ம அவங்களுக்கு கொடுப்போம்.
ஸோ ஓவராலாக கடை வந்து ஒரு புது விதமான அனுபவமாக இருந்தது. ரொம்பவே கடையும் அழகாக இருக்குது. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much.
நன்றி.